அப்படின்னு காண்பிக்கக்கூடியதான க்ஷேத்திரம்னு சொன்னாக்க அது காளிகாம்பாளுடையதான ஒரு சந்நிதி தான். அங்கே விளங்கக்கூடிய ஸ்ரீசக்கரமானது அதிவிசேஷமான ஒரு பிரபாவத்தோட கூட பிரகாசிக்கக்கூடியது. ஸ்ரீசக்கரத்தினுடைய பிந்து மத்தியத்திலே காஞ்சிபுரத்திலே மகா திரிபுர சுந்தரியாக, ராஜராஜேஸ்வரியாக, லலிதா பரமேஸ்வரியாக எப்படி அம்பாள் பிரகாசிக்கிறாளோ அதே போல அங்கே வட சென்னையிலே பாரிஸிலே பராசக்தியானவள் ஸ்ரீசக்கர பிந்து மத்தியத்திலே காளிகாம்பாளாக, லலிதா மகா திரிபுர சுந்தரி ஸ்வரூபிணியாக காமாட்சியாவே தான் பிரகாசிக்கிறார். இன்னமும் சொல்லுவா, காஞ்சிபுரத்திலே பிரகாசிக்கக்கூடிய காமாட்சி தன் இச்சா மாத்திரத்தினாலே 12 க்ஷேத்திரங்கள்ல அதிவிசேஷமா விளங்குறா அப்படிங்கிறதும், அந்த 12 க்ஷேத்திரங்கள்ல அதிமுக்கியமான ஒரு க்ஷேத்திரமா விளங்குறது காளிகாம்பாளுடையதான ஒரு சந்நிதி அப்படிங்கிறதும் சாஸ்திரமானது விசேஷமாக உண்டு. அப்படி ஜெகன்மாதாவானவள் காளிகாம்பாவாக கருணா கட்டாட்சியாக பிரகாசிக்கிறா. அவளுடைய லீலைகளை இவ்வளவுன்னு சொல்லவே முடியாது. சங்க புராணங்கள்ல பார்த்தோம்னு சொன்னாக்க தனிப்பட்டு காளிகாம்பாளுக்குன்னு புராணமானது இல்லை. வரலாறுல பார்த்தோம்னு சொன்னாக்க அம்பாளுடைய கோவில் கடற்கரைக்கு பக்கத்தில் இருந்தது, அதன் பிறகுதான் இப்போ இங்கு பொறுக்கக்கூடியதான ஒரு இடத்திற்கு மாற்றப்பட்டதுன்னு சொல்ற. அந்த மாதிரி சரித்திரத்திலே விளங்கக்கூடியதான ஒரு தகவல்கள் தான் இருக்கே தவிர புராணங்கள்ல யார் அம்பாளை இந்த க்ஷேத்திரத்துல பிரதிஷ்டை பண்ணினா, யார் பூஜை பண்ணினாங்கிற விவரங்கள் பரதேவதையினுடைய அனுகிரகமானது எப்பொழுது ஏற்படுறதோ அப்பொழுதுதான் கிடைக்கும். அது அந்த விவரங்கள் எல்லாம் கிடைக்கல. சரித்திர ரீதியில தான் சில சரித்திரங்கள் விளங்குறது, அது மாத்திரம்தான் நமக்கு தெரிகிறது. ஆனா அம்பாளுடைய அருள் வெள்ளமானது கணக்கிலேயே சொல்ல முடியாத ஜனங்களுக்கு அனுகிரகத்தை பண்ணி ஒத்தொத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம், அதிலே முக்கியமான ஒரு 2-3 அனுபவங்களை தான் பரதேவதையின் கருணா கட்டாட்சத்தோட இந்த பிரவச்சனத்திலே நாம சிந்தனை செய்ய போறோம். ஸ்ரீமத் மகா திரிபுர சுந்தரியாகவே ஜெகன்மாதாவானவள் பிரகாசிக்கிறா. ஸ்ரீசக்கர பிந்து மத்தியத்திலேயே ஜெகன்மாதாவானவள் பிரகாசிக்கிறா. அந்த பராசக்தி பிரத்யக்ஷமா தரிசனம் கொடுத்ததான ஒரு பக்தர் உண்டு அப்படின்னு சொன்னாக்க மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறதான ஒரு பக்தர் தான். அதாவது இது நடந்து ஒரு 30-40 வருஷங்கள் இருக்கலாம், ஆனாலும் கூட அப்போதான் நடக்கிறது நடந்ததுங்கிறது மாத்திரம் இல்லை, இப்பொழுதுமே பராசக்தியின் கருணா கட்டாட்சத்தோட கூட அம்பாளுடையதான ஒரு சாட்சாத்காரமானது ஏற்படுறது, அதுல சந்தேகமே வேண்டாம். மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு அம்பாள் மேல அபரிமிதமான ஒரு பக்தி அவருக்கு. கப்பல் துறையில வேலை பார்த்துட்டு இருந்தார். அம்பாளுடைய பாதார விந்தத்திலே அதிதீவிரமான ஒரு பக்தி, பராசக்தியை தவிர அவருக்கு வேற சிந்தனை இல்லை. நாள் தவறாம அம்பாளை தரிசனம் பண்ணுவாராம். ஒரு நாள் தவறாத என்ன பண்ணுவார்னு கேட்டாக்க அம்பாளை தரிசனம் பண்ணுவார். அப்பேற்பட்டதான ஒரு பக்தி காளிகாம்பாள் மேல. ஒரு நாள் என்ன ஆகிறதுன்னு கேட்டாக்க கோவில்ல புஷ்பாஞ்சலி பண்ணியிருக்கா அம்பாளுக்கு.
அந்த சமயம்தான் புஷ்பாஞ்சலியானது ஆரம்பித்த வருஷம். அந்த சமயத்தில் என்ன ஆகிறது அப்படின்னு கேட்டாக்க, வழக்கம் போல நித்தியமும் தரிசனம் பண்ணுற மாதிரி கோவிலுக்கு வந்திருக்கார். கோவிலில் பார்த்தா கூட்டமான கூட்டம், அம்பாளை வந்து தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னே தெரியலை. இப்போவே நீங்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போனால் அபரிமிதமான கூட்டம் இருக்குது அம்பாளுடைய சந்நிதியில். அது மாதிரி காலங்காலமாக ஜனங்கள் பராசக்தியை தேடி வந்துட்டே இருக்கா. எந்த இடத்துல சைத்தன்யம் பரிமளிக்கிறதோ அந்த க்ஷேத்திரங்களில் பராசக்தியினுடைய சந்நிதிகளில் கூட்டமானது அபரிமிதமாக தான் இருக்குது. காஞ்சிபுரத்திலே காமாட்சி ஆகட்டும், மதுரையிலே மீனாட்சி ஆகட்டும், சமயபுரத்திலே மகமாயி ஆகட்டும், திருக்கடையூர் அபிராமி ஆகட்டும், இந்த க்ஷேத்திரங்கள்லாம் பார்த்தோன்னா எப்பொழுதும் கூட்டமாகவே தான் இருக்குது. ஏன்னா எந்தெந்த க்ஷேத்திரங்களில் பராசக்தியின் சைத்தன்யம் பரிமளிக்கிறதோ, எல்லா க்ஷேத்திரங்கள்லையும் சைத்தன்ய ரூபமாக இருந்தாலும் கூட ஒரு சில க்ஷேத்திரங்களில் ரொம்ப விசேஷமாக இருப்பா. அந்த மாதிரி க்ஷேத்திரங்களில் முக்கியமான க்ஷேத்திரம்தான் காளிகாம்பாளுடையதான சந்நிதி. அப்போ எப்பொழுதும் போல பார்த்தோம்னு சொன்னாக்கா ரொம்ப அபரிமிதமான கூட்டம் இருக்கு. இவருக்கோ இந்த கூட்டத்திலே நீந்தி போய் அம்பாளை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னே தெரியலை. அப்போ மனசுல ரொம்ப வருத்தப்பட்டு, அடாடா நம்ம இன்னைக்கு அம்பாளை தரிசனம் பண்ண முடியாது போல இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு அம்பாளுடைய கோவிலை மாத்திரம் பிரதட்சணம் பண்ணிட்டு மனசுல ஒரே சஞ்சலம் அவருக்கு. அம்பாளை தரிசனம் பண்ண முடியலையே, என்ன பண்ணுறதுனே தெரியலையேன்னு ஒரே துக்கத்தோட கூட அப்படியே வந்துன்னு இருக்கார். கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டார். எப்படியான தரிசனம் பண்ணலாமா அப்படி இப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு அம்பாளை தரிசனம் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம் அப்படி நிற்கிறது. வெறும் தலை மாத்திரம்தான் தெரியுது, சமுத்திரம் மாதிரி. தலைகளே சமுத்திரமா இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஜனங்களுடைய கடல், ஜனக்கடலா இருக்கு. இதில் நீந்திண்டு போய் எப்படி அம்பாளை தரிசனம் பண்ணுறது? நம்ம இன்னைக்கு அம்பாளை தரிசனம் பண்ண முடியாதா? இத்தனை நாள் ஒரு நாள் தவறாம ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் கூட உத்தியோகத்துக்கு போனோமோ போகலையோ அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்கு தவறினது கிடையாது. ஆனா இந்த சமயத்துல இப்போ அம்பாளை தரிசனம் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு மனசுல வருத்தத்தோட அப்படியே நின்றுட்டு இருக்கும் பொழுது ஒரு கழுத்துல பவழமணி மாலையை போட்டுண்டு பச்சை கலர்ல ஒரு வஸ்திரத்தை கட்டிண்டு பழுத்த சுமங்கலி போல ஒரு மாமி வர. அந்த மாமி வந்து என்ன பண்ணினான்னு கேட்டாக்க, என்னடா எதுக்காக தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்க, கூட்டமா இருக்கே, அம்பாளை பார்க்க முடிகிறேன்னு வருத்தப்படுறியா, ஒன்றும் கவலைப்படாதே, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்து அவர் கையில கொடுத்து நெத்திக்கு இட்டுக்கோ அப்படின்னாள். அப்படியே மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இவர் மீனாட்சி சுந்தரம் என்ன பண்ணினார்னு கேட்டாக்க நெற்றியில குங்குமத்தை இட்டுண்டாராம். ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம் உனக்கு என்னைக்கும் பரிபூரணமா இருக்கு, நீ ஆத்துக்கு போயிட்டு வா, நாளைக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த மாமி. இவருக்கு ஒன்றும் புரியலை. அடாடா இவா யாரு என்னன்னே ஒன்றுமே தெரியவே இல்லை. திடீர்னு இந்த மாமி பாட்டுக்கு வந்தா குங்குமத்தை கொடுத்தா நெத்திக்கிட்டுக்கோன்னாலே இப்போ அம்பாளை பார்க்காம நீ பரவாயில்லாம் போயிட்டு வான்னு சொல்கிறாளே அப்படின்னு யோஜனை பண்றார். இருந்தாலும் ஏதோ மந்திரத்துக்கு கட்டுப்பட்டா மாதிரி அந்த இடத்துல நிற்கலை. நீ போயிட்டு நாளைக்கு வான்னு சொன்ன உடனே என்ன பண்றாருன்னு கேட்டாக்க விறுவிறுன்னு நேரம் ஆற்றுக்கு போயிட்டார். ஆற்றுக்கு போகிற வரைக்கும் அவருக்கு ஒன்றும் தோணலை. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிகிறது, அடாடா நம்ம அம்பாளை இன்னைக்கு பார்க்கவே இல்லையே, இது ஏதான அபச்சாரமா, ஒரு நாள் தவறாம நாம் அம்பாளை தரிசனம் பண்ணியிருக்கோம், இது பரியந்தம் இந்த மாதிரி ஆனதே கிடையாதேன்னு ஒரே வருத்தத்தோடையே என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டாக்க அப்படியே தூங்கியிருக்கார் இன்னைக்கு ராத்திரி. அப்போ ஸ்வப்னத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, எந்த ஒரு ஸ்திரீயானவள், எந்த ஒரு பொம்மநாட்டி அப்படி பச்சை கலர்ல வஸ்திரத்தை கட்டிண்டு பவழமாலையை போட்டுண்டு நெத்தி நிறைய குங்குமத்தோட கூட வந்தாலோ அதே மாமி என்ன பண்றான்னு கேட்டாக்க அவருடைய ஸ்வப்னத்திலே தோன்றாளாம். இன்னும் உன் மனசு சமாதானம் ஆகலையா? நான் தான் குங்குமம் கொடுத்தேனே, என் கையாலேயே உனக்கு குங்குமம் கொடுத்தேனே, இன்னுமா உன் மனசு சமாதானம் ஆகலை? நான் குங்குமம் கொடுத்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்டாளாம். அப்பதான் தெரியறது, சாட்சாத் தேவர்களும் திரிமூர்த்திகளும் கூட எந்த காளிகாம்பாளுடைய பாதாரவிந்தத்தை சரணாகதி பண்ணி கொண்டு அந்த பாதாரவிந்தமானது ஒரு க்ஷணமாவது கிடைக்காதா அப்படின்னு ஏங்கின்னு இருக்காளோ, அந்த பாதாரவிந்தத்தை ஒரு க்ஷணமாவது தரிசனம் பண்ண மாட்டோமான்னு தவிச்சுன்னு இருக்காளோ, அந்த காளிகாம்பாளே பிரத்யக்ஷமா வந்து நமக்கு குங்குமத்தை கொடுத்துருக்காங்கிறது தெரியறது. அம்மா அப்படின்னு தூக்கத்துல எழுந்து தேவியினுடைய பாதாரவிந்தத்தை நினைச்சு, அம்பாளுடைய கருணையை நினைச்சு, இந்த எளியேனுக்கு கூட ஒண்ணுமே தெரியாத எனக்கும் கூட பிரத்யக்ஷமா நீ தரிசனம் கொடுத்து உன் கையால குங்குமத்தை கொடுத்தியே தாயே, உன்னை விடவும் கருணாமூர்த்தி இந்த லோகத்தில் இருக்க முடியுமா? அம்மா, குழந்தைகள் தான் உன்னை தேடி வரணுங்கிறது இல்லை, உன் குழந்தைய தேடி நீயும் வருவேங்கிறத நிரூபிச்சுட்டியேம்மா. பரமேஸ்வரி, என்னை தேடி கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய நீ என்னை தேடி வந்து உன் கையால எனக்கு நீ குங்குமத்தை கொடுத்தியே, உன்னை விட கருணாமூர்த்தி உண்டா தாயேன்னு சொல்லி அப்படியே வரதேவதையினுடைய பாதாரவிந்தத்திலே விழுந்து சரணாகதி பண்ணினார். அப்படிங்கிறது இந்த கலிகாலத்திலே ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன் நடந்த பிரத்யக்ஷமானதான ஒரு உண்மை. இது வந்து காளிகாம்பாள் செய்திருக்கக்கூடிய பல்வேறு அற்புதங்கள்ல ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான்.